நிலம்பூர் தேக்கு FURNITURES தயாரிக்கிற விலைக்கே கொடுத்துட்டு இருக்காங்க.
வெறும் 13,000 ரூபாய்க்கு குயின் சைஸ் மரக்கட்டிலுங்க. இதுலேயே கிங் சைஸ் எடுத்தீங்கன்னா வெறும் 16,000 ரூபாய் தாங்க. வெறும் 14,990 ரூபாய்க்குங்க 5 சீட்டு ஃபுல் உட்டன் சோஃபா. வெறும் 22,000 ரூபாய்க்கு இவ்வளோ பெரிய உட்டன் கார்னர் சோஃபா கொடுக்குறேங்க. இது பாருங்க, மயில் கால் பாருங்க, மயில் கால் தங்கத்தை உருக்கி ஊத்துற மாதிரி இருக்குங்க.
இங்கே பாரு,
தேக்கு மரங்க, கம்ப்ளீட்டா வந்து தேக்கு மரம். ஹெட் பார்ட்டுக்கு எவ்வளவு இன்ச்சு திக்னஸ் கொடுத்துருக்கேன் பாருங்க, 2.25 இன்ச்சு திக்னஸ் கொடுத்துருப்பேன்.
ப்ளஸ் கொடுத்து அது மாதிரி கீழே இருக்குது. அதே மாதிரி
ஆமா, இதான் ருத்ராட்ச கொட்டை. ருத்ராட்ச கொட்டையை வந்து சென்டர்ல வச்சிருப்போம் பாருங்க. திக்னஸ் பாருங்க. ஒரு கார்னர் வெறும் 19,999.
கார்னர்
ரோலக்ஸ் இங்க பாருங்க, ரவுண்ட் ரவுண்டா கொடுத்துருப்போம்.
ரோலெக்ஸ். ஆஹா,
மீன் வால் இருக்கு இல்லைங்களா, மீன் வால் மட்டும் கட் பண்ணி போட்ட மாதிரி இருக்கும்.
ஆமாம்,
தண்ணி தொட்டி இருக்கு இல்லைங்களா, தண்ணி தொட்டி மாடல் இது.
தண்ணி தொட்டியா?
4 டோரு, 2 டிராயரு, 2 டோருங்க.
ஓகே,
இது வந்து பாத்தீங்கன்னா பாகுபலி கட்டலுங்க. நம்ம சிற்பம்லாம் பண்ணுவாங்களா, அந்த கார்பெண்டர் வச்சு நான் பண்ணியிருக்கேன்.
பண்ணுவாங்களே. ஆமாம்
நான் எதுக்கு இருக்கேன், உங்களுக்கோசம் தான் இருக்கேன். நீங்க எங்கேயும் போய் அலைய வேண்டாம், கார்பெண்டர் தேட வேண்டாம், மரம் எடுக்க வேண்டாம். ICON FURNITURE இப்போ நம்ம என்ன ஆஃபர் பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா குயின் சைஸ் மரக்கட்டிலுங்க. 6.25க்கு 3 ஃபுல் அண்ட் ஃபுல் மரம் தான் போட்டிருக்கு, மகாகனி மரம். இது 13,000 ரூபாய்க்கு குயின் சைஸ் மரக்கட்டிலுங்க. இதே கிங் சைஸ் எடுத்தா வெறும் 16,000 ரூபா மட்டும்தாங்க.
சார், 13 ரூபாய் குயின் சைஸ், கிங் சைஸ் 16,000 ரூபாயா?
ஆமாங்க சார், இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நேரடியாக தயாரிக்கிறோங்க.
எப்படி சார் கொடுக்க முடியும் இந்த ரேட்டு கம்மியா?
நம்ம நேரடியாக தயாரிக்கிறதுனால தமிழ்நாடு ஃபுல்லாக நம்ம வந்து கொடுத்துட்டு இருக்கிறோங்க.
ஓகே,
தமிழ்நாடு, கேரளா, ஆந்திரா, எங்கே வேணுமோ சொல்லுங்க, நம்ம டிரான்ஸ்போர்ட்டில் புக் பண்ணி கொடுத்துருவோங்க.
மெயினாக சென்டரில் வர பாட்டம் எல்லாமே ஃபுல் அண்ட் ஃபுல் விட்டு தான்.
சார் சென்டரில் வர பாட்டு எல்லா இடத்துலையும் ஃப்ளைவுட் தான் போட்டிருப்பாங்க. நம்ம மகாகனி மரம் போட்டு தரங்க.
ஸோ அதனால தான் வந்து இவ்வளோ ப்ரைஸ் கம்மியாக கொடுக்க முடியுது, கரெக்டுங்களா?
ஆமாங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிற ஆஃபர் வந்து பார்த்தீங்கன்னா உட்டன் சோஃபா செட்டுங்க. ஒரு 3 சீட்டு 2 சிங்கிள் சீட்டுங்க. எல்லாம் ஃபுல் அண்ட் ஃபுல் அக்கேசியா மரத்தில் பண்ணியிருக்கிறோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா கலர் கஸ்டமைஸ் பண்ணி தரேங்க. இந்த சோஃபானோட விலை வந்து பார்த்தீங்கன்னா வெறும் 14,999 மட்டும்தாங்க. தமிழ்நாடு ஃபுல்லாக டெலிவரி தரேங்க. இதில் பாருங்க, இதில் இருக்கிற கலர் எல்லாமே எந்த கலர் வேணுமோ சொல்லுங்க, ஃபோன் பண்ணுங்க, வாட்ஸ்அப் பண்ணுங்க, எந்த கலர் வேணாலும் பண்ணிக்கலாங்க. கம்ப்ளீட்டாக வந்து பார்த்தீங்கன்னா சாலிட் வுட்டுங்க. பாருங்க டிசைன் பாருங்க
ஸோ அந்த டிசைன்லாம் வந்து வச்ச வர மாடலே 15,000. வெளியே எடுத்து என்ன ப்ரைஸ் வரும் சார்?
சார். வெளியில வந்து 25,000 வருங்க.
வரும், கரெக்டுங்களா?
நம்ம சொந்தமாக தயாரிக்கிறனால இது வந்து ஃபேக்ட்ரி அவுட்லெட்டுங்க.
Factory outlet charge.
இதை உங்களுக்கு டைரெக்டாக நம்ம வந்து தயாரிப்பாளர்கிட்ட நேரடியாக உங்களுக்கு வருதுங்க.
ஸோ அதனால தான் ப்ரைஸ் கொடுக்க முடியும், கரெக்டுங்களா?
ஆமாம் ஆமாங்க
ஸோ ஃபுல் அண்ட் ஃபுல்லாக பதிவு வேறு கலர் வந்து வேணும் அப்படின்னாலும் போட்டு அது ஒரே ப்ரைஸ் தான்,
சார். வேறு கலர் பாருங்க, இதில் இல்லை எல்லா கலருமே போட்டுக்கலாம்.
எல்லாமே ஒரே ப்ரைஸ் தான், கரெக்டுங்களா சார்?
ஆமாம், இது பார்த்தீங்கன்னா உட்காரக்கு வந்து பார்த்தீங்கன்னா நல்லா கம்ஃபர்ட்டாக இருக்குங்க. ஃபுல்லாக பாருங்க, நல்லா பின்னால் சாஞ்சிக்கலாங்க, ஷோல்டர் வரைக்கும் இருக்கும்
ஸோ ஒரு 15,000 ரூபாய் கொடுக்குறோன்னா குவாலிட்டி கம்மியாக அந்த மாதிரி கம்ஃபர்ட் இல்லாமலாம் இருக்காது, நல்லா இருக்கும்,
சார். சார் இந்த உட்டன் சோஃபா செட்டு பொறுத்தளவு ஃப்ளைவுட் சோஃபாலாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வருஷம் 2 வருஷம் அப்படியே போயிடும். இது நீங்கள் 10 வருஷம் கழிச்சு குஷன் வந்து திருப்பி திருப்பி மாற்றி 50 வருஷம் ஆனாலும் அது அப்படியே கிடக்குங்க.
அப்படியே இருக்கும்.
மரத்துக்கு 5 வருஷம் வாரண்டி தரேங்க. 7,999 ரூபாய்க்குங்க. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மரக்கட்டில் இது வந்து 6.25க்கு 3ங்க. இது எங்கெங்க யூஸ் ஆகுன்னு பார்த்தீங்கன்னா காலேஜ், ஹாஸ்டலுங்க, அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அப்பார்ட்மெண்ட்டு, அதாவது வயசானவங்க அவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மரக்கட்டில். இது வந்து ஃப்ளைவுட் கட்டில் கிடையாதுங்க, மரக்கட்டிலுங்க. மரக்கட்டில் மெத்தா தலகாணி 3 சேர்த்து வெறும் 7,999ங்க. இந்த மரக்கட்டில் வந்து பார்த்தீங்கன்னா மகாகனி மரத்தில் பண்ணிக்கிறேங்க. வெறும் 7,999 ரூபாய் கொடுக்கறனால கீழே ஃப்ளைவுட்லாம் போட மாட்டேங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் மரம், மகாகனி மரத்தில் பண்ணிக்கோங்க. நல்லா ஹெவியாக இருக்கும். ஒரு ஆள் தாராளமாக படுத்துங்களாங்க.
ஆஃபர் கட்டில் பார்த்துருப்பீங்க. இப்போ நம்ம பார்க்குறது எல்லாமே ப்ரீமியம் கட்டிலுங்க. இந்த கட்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தலைப்பாக வந்து பார்த்தீங்கன்னா எனி டிசைன் பண்ணிக்கலாம், கஸ்டமைஸ் பண்ணிக்கலாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஹைட்ராலிக் காட்டுங்க.
ஹைட்ராலிக் கட்டா?
ஹைட்ராலிக் காட்டுங்க. நிறைய பேர் ஸ்டோரேஜ் வேணும்னு கேட்டிருந்தீங்க.
ஓகே.
ஸோ அவங்களுக்கோசரம் இது பண்ணது தாங்க. இது பார்த்தீங்கன்னா இப்படி தேக்கு மரங்க, கம்ப்ளீட்டாக வந்து தேக்கு மரம்.
தேக்கு மரத்துலேயே.
பாருங்க, இங்க கீழே பாருங்க, ஃபுல்லாகவே வந்து பலகை தான் கொடுத்துருப்பேன்.
ஓ, இங்கே பாருங்க,
அரை இன்ச்சு பலகைங்க. அது போக எம்எஸ் ஃப்ரேம் கொடுத்துருக்கோம். ஹைட்ராலிக் பம்புங்க. 1 2 3 4 5 6 ஸ்டோரேஜுங்க.
6 ஸ்டோரேஜோட.
ஆமாம்,
அதாவது தேக்கு மரத்தில் ஒரு ஹைட்ராலிக்கு.
தேக்கு மரத்தில் ஹைட்ராலிக் நிறைய கஸ்டமர் கேட்டாங்க, இந்த மாதிரி பண்ணி கொடுங்க. ஆனால் ஃப்ளைவுட்ல நிறைய இடத்துல வச்சிருக்காங்க. பட் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பலகை தான் போட்டிருக்கோம்.
ஆமாம், ஃப்ளைவுட் தான் பண்ணுவாங்க. ஆனால் இங்கே பாருங்க, தான் இந்த வுட்டோட கிரைன்ஸ் எல்லாம் பாருங்கள், உள்ளுக்குள்ளே இருக்கிறது முதல்ல கூட எல்லாமே ஒரே ஒரே உட்பட்ட தான் மிக்சிங்காக போட்டிருக்காங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாங்க.
ஸோ இந்த மாடல் இருக்குது, கரெக்டுங்களா சார்?
இது 6 பேர் சேர்ந்து தான் தூக்க முடியுங்க.
தூக்க முடியும், அவ்வளோ வெயிட்டு.
ஆமாம், அவ்வளோ வெயிட்டு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா குஷன் காட்டுங்க.
அடுத்து இது என்ன மாடல் சார்? குஷன் காட்டு.
குஷன் பாருங்க, இது வந்து பார்த்தீங்கன்னா சீர்வரிசைக்கு நீங்கள் கல்யாணத்துக்கு gift கொடுக்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி கட்டில் கொடுத்தீங்கன்னா யூனிக்காக இருக்குங்க.
சூப்பராக இருக்குங்க. ஒரு மாதிரி ரெட்ரோ டிசைனில் பயங்கரமாக இருக்குங்க.
பாருங்க கார். ஆமாம் பாருங்க, அந்த ஹெட் பார்ட்டுக்கு எவ்வளோ இன்ச்சு திக்னஸ் கொடுத்துருக்கேன் பாருங்க.
திக்னஸ் கொடுத்து அது மாதிரி கீழே இருக்குது, அதே மாதிரி சேம், கரெக்டுங்களா?
2.25 இன்ச்சு திக்னஸ் கொடுத்துருப்பேன். ஆமாம், அதே சேம் குஷன் கீழே இருக்குங்க. அடியில் ஃப்ளைவுட் கிடையாதுங்க, பார்த்துக்குங்க. பலகை, தேக்கு மர பலகைங்க.
ஆடேங்க அப்பா, தேக்கு ஃபுல். இங்கே பாரு,
தங்கத்தை உருக்கி ஊத்துற மாதிரி இருக்குங்க. ஆமாம்,
தங்கத்தை உருக்கி ஊற்றி இருக்கிறாரு உண்மையை. அந்த அளவுக்கு தான் பயங்கர கிளாரிட்டியாக இருக்குது.
இது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் ஹைட்ராலிக் காட்டுக்கு பார்த்தீங்க, இது வந்து பார்த்தீங்கன்னா சைடில் 2 ட்ராயர் கொடுத்துருக்கோம்.
ஓ, உள்ள ஸ்டோரேஜ் வச்சிருக்க மாதிரி, கரெக்டுங்களா?
ஆமாம், இதில் கஸ்டமைஸும் பண்ணிக்கலாங்க. இந்த பக்கம் வேணா இந்த பக்கம் ட்ராயர் வச்சுக்கலாம், அந்த பக்கம் வேணா அந்த பக்கம் வச்சுக்கலாங்க.
வச்சுக்கலாம். ஏன்னா நீங்கள் தான் தயாரிப்பாளர், அதனால எப்படி வேணால் செஞ்சு கொடுத்துருவீங்க.
ஆமாம், எப்படி வேணா செஞ்சுக்கலாம்.
கேட்டால் செஞ்சு கொடுத்துடலாம்.
அடியில் ஃப்ளைவுட் கிடையாதுங்க, பலகை எல்லாமே பலகை தான்.
பலகை பலகை பலகை, அதாவது அதான் தங்கம் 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 தங்கம்.
ஆமாம்
இது என்ன சார் டிசைனே வேற லெவலில் இருக்கு.
சார், இது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நாளாக நினச்சிட்டு இருந்தேங்க சார், இந்த மாதிரி கட்டில் வந்து செய்யணும்னு சொல்லிட்டு. பாருங்க, மயில் கால் பாருங்க, மயில் கால், மயில் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே தலையை திருப்பி உட்காந்துருக்கும்.
பா
மேலே ஒரு பூ, இந்த பக்கம் ஒரு மயிலுங்க, ஃப்ளவருங்க. பலகை பாருங்க சார், பலகை.
ஒரே பா
ஒரு ஃபாதர் வந்து ஒரு பொண்ணுக்கு சீர் கொடுக்குறக்கோசரம் கொடுத்த ஆர்டர் இது.
கொடுத்துருக்காரு, கரெக்டுங்களா? இங்கே பாருங்க.
வலுக்கட்டாயமாக இந்த டிசைன் பண்ணுங்கன்னு சொல்லி இந்த டிசைன் பண்ணது யாருன்னு கேட்டிங்கன்னா கோயிலில் வந்து வேலை செய்கிறாங்க இல்லைங்களா, அந்த நம்ம சிற்பம்லாம் பண்ணுவாங்களா, அந்த கார்பெண்டர் வச்சு நான் பண்ணியிருக்கேன் நான்.
ஓ, இப்போ கஸ்டமைசேஷன் டிசைன். ஆமாங்க, இந்த சிற்பம்லாம் பண்ணுவாங்களே. ஆமாம், உண்மையாகவே இங்கே பாருங்க, அப்போ தான் இந்த மாதிரியான ஒரு ஃபினிஷிங் கிடைக்கும். அண்ணன் யார் யாரை எப்படி எப்படி யூஸ் பண்ணுவோம் அப்படி எப்படி யூஸ் பண்ணிட்டு இருக்காரு.
இந்த டிசைன் மட்டும் கிடையாதுங்க சார், நீங்கள் எந்த டிசைன் கொடுத்தீங்கனாலும் ஜெராக்ஸ் காப்பியாக நான் வந்து எடுத்து பண்ணித்தரேன்.
ஓகே, டிசைன் மட்டும் இப்போ பேப்பரில் கொடுத்தீங்கன்னா போதும், அதை கட்டிலாம் இந்த மாதிரி ரெடி பண்ணி கொடுத்துருவாரு.
ஆமாம் ஆமாம், ஓகே சார்.
ஸோ அடுத்த மாடல் பார்க்கலாம் வாங்க.
அங்கே இருக்கிற கட்டில் மட்டும் கிடையாதுங்க, நம்மகிட்ட பார்த்தீங்கன்னா 100க்கு மேற்பட்ட கலெக்ஷன் இருக்குது. பாருங்கள், ஒவ்வொரு கட்டிலும் நான் காமிக்கிறேன் உங்களுக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா பாகுபலி கட்டிலுங்க, சின்ன சின்ன பாலாக போட்டிருப்போம்.
பாகுபலி கட்டு
பாகுபலி கட்டில். இது வந்து குயின் சைஸுங்க. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு செக்குடு மாதிரி கொடுத்துருப்போம்.
செக்குடு டிசைன்ஸு. இங்கே பாருங்க எவ்வளோ மாடலு.
அதே மாதிரி இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிளாசிக் லைன்ஸ் மாதிரி இருக்குங்க. இது வந்து செக்குடு கொஞ்சம் பிளைன் மாடல், எனக்கு டிசைன் அதிகமாக வேண்டாம் அப்படின்னா இந்த மாதிரி கொடுக்கலாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ட்ரையாங்கிள் டிசைனில் வந்து கொடுத்துருப்போம். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பாக்ஸ் பாக்ஸாக கொடுத்துருப்போம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பாக்ஸ் கட்டில் தான்.
ஸோ இந்த மாதிரி நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது கரெக்டுங்களா சார்?
ஆமாம், நிறைய இது இல்லாமல் உங்களுக்கு வந்து நீங்கள் ஃபோன் பண்ணுங்கள், நான் வந்து கேட்லாக் அனுப்புகிறேன். அதில் உங்களுக்கு என்ன கட்டில் வேணாலும் நம்ம பண்ணிக்கலாங்க.
ஸோ இதெல்லாம் என்ன சார் கொஞ்சம் சைஸ் வச்சு சார்?
இதெல்லாம் 4 ஃபீட் காட்டுங்க சார். 4 ஃபீட் காட்டு.
4 ஃபீட் காட்டு.
இது வந்து வாட்டர் பாட்டில் கட்டிலுங்க.
ஓ, உள்ள வாட்டர் பாட்டில் வச்சுக்கலாம்.
வாட்டர் பாட்டில் நம்ம இந்த வெய்ய காலத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வாட்டர் பாட்டில் தேட வேண்டியது இல்லை, நான் இங்கேயே ஸ்டோர் பண்ணி கொடுத்துறேன் மொபைல் வாட்டர் பாட்டிலுங்க.
வாட்டர் பாட்டில் அங்கே ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம் கரெக்டுங்களா?
ஆமாம், இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆர்கிடெக்சரல் டிசைனாக இருக்குங்க.
அதே மாதிரி ஒவ்வொரு மாடல் பாருங்க, ஆர்கிடெக்ட் டிசைனு பாருங்க, எத்தனை மாடல் வச்சுருக்காங்க.
ஆமாம், இது மொபைல் பாக்ஸ் காட்டுங்க, குயின் சைஸு. இது வந்து இந்த மாதிரி ஒரு பாக்ஸ் வச்சுருக்கோம்.
ஸோ சைடில் வச்சுக்கிற மாதிரி ஸ்டோரேஜ்.
ஆமாங்க, இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன பால்ஸ் இருக்கும். ஸோ நிறைய டிசைன் வந்து இருக்குது சார்.
சார் எப்படி சார் இந்த பால்லாம் கொண்டு வந்தீங்க உள்ளுக்குள்ளே?
அதெல்லாம் அப்படியே நம்ம வந்து சிஎன்சி இருக்குது, சிஎன்சியில் போட்டு எடுத்துருவோம்.
சிஎன்சியில் போட்டு எடுத்துறது கரெக்டுங்களா? அதே மாதிரி இந்த மாடல்லாம் பாருங்கள், பயங்கரமாக இருக்குங்க.
ஆமாம், இது பாருங்க
ஒவ்வொரு டிசைனுமே ஒரு காட்ட காட்ட பாருங்க, இதெல்லாம் பாருங்க, ஆர்கிடெக்ட் மாதிரி டிசைன்ஸு
பாருங்க, இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஆர்கிடெக்சரல் டிசைனுங்க. இது குஷன் காட்டுங்க. குஷன் நீங்கள் என்ன கலர் வேணாலும் நம்ம வந்து மாற்றிக்கலாம்.
மாற்றிக்கலாம் கரெக்டுங்களா? இதெல்லாம் பாருங்க.
இது வந்து ஸ்பிளிட்டு காட்டுங்க. இப்போ இந்த கட்டிலே வந்து பார்த்தீங்கன்னா இங்கே 3 அடி, அங்கே 3 அடி.
ஓ,
இப்போ ஒரே அப்பார்ட்மெண்ட்ல வச்சுருக்காங்க.
இந்த அப்பார்ட்மெண்ட்லாம் கொண்டு போகிறோம், மாடியில் எடுத்துகிட்டு போகணும், பிரித்து எடுத்துகிட்டு போய்க்கலாம்.
அவங்களுக்கெல்லாம் இந்த ஆமாம் பிரித்து எடுத்து போய்க்கலாங்க. இது பாருங்க, ஒரு செக்குடு டிசைன் மாதிரி கொடுத்துருப்போம்.
சூப்பருங்க.
இது ஒரு பலகை மாடலுங்க.
எத்தனை பாருங்க, ஒன்றா ரெண்டா எத்தனை
இது பார்த்தீங்கன்னா பிளைன் சிம்பிளாக இருக்கும். நம்மளுக்கு கார்விங் எல்லாம் வேண்டாம், இந்த மாதிரி வேணாலும் பண்ணித்தரேன்.
வேணாம். இங்கே பாருங்க.
இது பாருங்க, இது கொஞ்சம் கார்விங், லைட் கார்விங் இருக்கும்.
ஸோ ஒரு சின்ன கார்விங் ஒர்க் போட்டிருக்குது.
ஆமாங்க,
நிறைய மாடல் வச்சுருக்காங்க. அதோ இன்னும் இன்னும் முடியலைங்க.
ஆமாங்க.
இங்கே பாருங்க.
இப்போ எனக்கு சீர்வரிசை கொடுக்கணும், எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கார்விங் நிறைய வேணும் அப்படின்னா பாருங்க, இந்த மாதிரி கார்விங் நான் பண்ணித்தரேன்.
ஓகே,
பாருங்க பாருங்க, அண்ணாச்சி பழ டிசைனு.
இந்த டிசைன் எல்லாம் சும்மா நீங்கள் அண்ணாச்சி படம்.
இது பார்த்தீங்கன்னா ஒரு ஆர்டின் டிசைன் மாதிரி வருங்க. கால் பாகத்துக்கு இதே சேம் டிசைன் வந்துருங்க.
ஓகே, பார்க்குற எல்லா டிசைனுமே கீழே வந்து பார்த்தீங்கன்னா பாட்டம் இது எல்லாத்துக்குமே வந்துடும்.
கால் பாகத்துக்கு வந்துடும். இது தலைப்பாகை மட்டும்தான், தலைப்பாகை மட்டும்தான். படுக்கிற இடம் முதற்கொண்டு எல்லாமே தேக்கு மரத்தில் வந்துருங்க.
தலை பக்கம் தேக்கு மரத்துலேயே வந்துடும்.
பாருங்க, இது ஒரு கிளாசிக் லைன்ஸ் இருக்குங்க. இது ஆர்டின்லேயே ஒரு ஃப்ளவர் மாதிரி இருக்கும்.
இது பாருங்க,
இது பார்த்தீங்கன்னா ருத்ராட்ச கொட்டை, ருத்ராட்ச கொட்டையை வந்து சென்டரில் வச்சிருப்போம். பாருங்க, திக்னஸ் பாருங்க, இதோட ஹெவி பாருங்க.
பயங்கர ஹெவியாக இருக்குது திக்னஸ். உண்மையாகவே கட்டிலே ரெண்டுத்துலையுமே பண்ணி தரலாம் கரெக்டுங்களா?
ஆமா, இது கிங் சைஸ் குயின் சைஸ் ரெண்டுமே பண்ணிக்கலாம். ஆமாங்க, அது பாருங்க, ஒரு ஃப்ளவர் டிசைன், செக்குடு டிசைன் மாதிரி கொடுத்துருப்போம்.
ஸோ இந்த மாதிரி தான் நீங்கள் பார்த்த எல்லாத்துக்குமே இந்த மாதிரி பாட்டமும் இங்கே ரெடியாகவே வச்சுருக்காங்க. ஸோ அதுதான் ஒரு ஸ்பெஷலான விஷயம்.
ஆமாங்க, எல்லாமே இது பாட்டம் தான்.
அது கட்டிலுக்கான யூஸ் பண்ணக்கூடிய பாட்டம் டிசைன்ஸ் இது எல்லாமே.
ஆமாங்க ஆமாங்க. இது 4 அடி கட்டில். ஒரு சில 4 அடி கட்டில் வேணும், உடனே எனக்கு வேணும்பாங்க.
4 அடி கட்டில்
அவங்களுக்கு ரெடியாக செஞ்சு வச்சிருக்கேன், ரெடி ஸ்டாக்.
உடனே ரெடி ஸ்டாக் இருக்குது கரெக்டுங்களா?
இது பாருங்க, இந்த கட்டில்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் 13,000 தான். 3 கட்டில் இருக்கு, யாருக்கு வேணுமோ எடுத்துக்கலாம். வெறும் வெறும் 13 ரூபா, குயின் சைஸ் 13,000 ரூபா தான்.
எவ்வளோ இது? 13,000 ரூபாய்க்கு குயின் சைஸா? 13,000 ரூபா
இது கிளியரன்ஸ் சேலுங்க.
கிளியரன்ஸ் சேல்ஸுக்காக கொடுத்துருக்காங்க. இங்கே பாருங்கள், நிறையா மாடல்ஸ்.
ஆமாம், இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் 19,000 தாங்க.
19 தெரிஞ்சு போச்சு சார்.
19.
மொத்தத்தில் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த சம்மருக்காக
ஆமாம், 19. இதில் கிங் சைஸ் எடுத்தீங்கன்னா வெறும் 26 தான். பாருங்க, இந்த மாதிரி ரீப்பராக கொடுத்துருப்போம்.
26,000 ரூபாய் கொடுத்துருக்கீங்க.
ஃபேக்ட்ரியில் வந்து இருக்கிற அதில் வேஸ்ட்டில் உழுகிறத எடுத்து நமக்கு இதெல்லாம் புக்குடுங்க.
ரீப்பர் மாடல் இருக்குது,
பிகடினா புக்குடு, அதெல்லாம் பணம் கொடுத்துட்டு போயிட்டாங்க.
புக் கூட ஆயிடுச்சு ஆல்ரெடி கரெக்டுங்களா? ஸோ ஆல்ரெடி புக் ஆனது. அப்போ இதே மாதிரி வேறு பீஸ் கேட்டாலும் நம்ம பண்ணி தரலாம் இல்லைங்களா?
உங்களுக்கு 100 பீஸ் கேட்டாலும் நான் பண்ணி தரேங்க சார்.
பண்ணி தரலாம் கரெக்டுங்களா?
நான் எதுக்கு இருக்கேன்? உங்களுக்கோசம் தான் இருக்கேன். நீங்கள் எங்கேயும் போய் அலைய வேண்டாம், கார்பெண்டரை தேட வேண்டாம், மரம் எடுக்க வேண்டாம். உங்களுக்கு என்ன 19,000 தேக்கு மரக்கட்டில், நீங்கள் எங்கே வேணால் சுற்றி தேக்கு மரக்கட்டில் நான் சொல்கிறது. குயின் சைஸ் 19,000ங்க, கிங் சைஸ் வந்து வெறும் 26,000 ரூபா. இப்போ நம்ம பார்க்கறது கல்யாண சீர்வரிசைங்க. கல்யாண சீர்வரிசைனா எந்த மரம் இல்லாமல் தேக்கு மரங்க. தேக்கு மரத்தில் ஒரு குயின் சைஸ் கட்டிலுங்க. உள்ளே வந்து ஃப்ளைவுட் கிடையாதுங்க, பலகை பார்த்துக்குங்க, பலகை கட்டில் ஸ்ப்ரிங் மேட்ரஸுங்க, 6 இன்ச்சு ஸ்ப்ரிங் மேட்ரஸுங்க, 5 வருஷம் வாரண்டி.
ஓ, குயின் சைஸ் கட்டல. சென்டர் பட்டமாக கூட பழகாதா? கரெக்டுங்களா?
உட்டன் சோஃபா செட்டுங்க. அந்த குஷன் வந்து நீங்கள் வந்து ரிமூவ் பண்ணிக்கலாம் எல்லாமே.
ரிமூவ் பண்ணிக்கலாம். கரெக்டுங்களா?
ஆமாங்க. அதுக்கு டீப்பாய்ங்க, டீப்பாய்ங்க.
டீப்பாய் ஒன்று
அடுத்து தேக்கு மரத்தில் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கம்பர் சூட்டில் போட்டிருப்பாங்க. இதுக்கு இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் தேக்கு மரங்க, உள்ளேயும் தேக்கு மரம்.
தேக்கு மரத்தில் உள்ள
இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2 ட்ராயர், கீழே வந்து ஸ்டோரேஜ் வந்து கொடுத்துருக்குறேங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டைனிங் டேபிள் 5க்கு 3ங்க, 4 பேர் உட்காந்து சாப்பிடக்கூடியதுங்க.
டைனிங் டேபிள்.
கிளாஸு தேக்கு மரத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா டைனிங் சேருங்க எல்லாமே வந்துடும். இது ஃபுல் செட்டு வந்து பார்த்தீங்கன்னா வெறும் 1,20,000 மட்டும்தாங்க.
அதான் இதில் இருக்கிறது எல்லாமே கொடுத்துறது எல்லாமே தேக்கு தான். கரெக்டுங்களா? ஒரு சின்ன டீப்பாய் முதல் கூட எல்லாமே தேக்கு தான்.
ஆமாங்க, எல்லாம் தேக்கு சார்.
கரெக்டுங்களா?
எங்களோட கான்செப்ட் என்னன்னா இந்த வந்து அதாவது சும்மா வந்து ஆஃபர்னா தரமாக இருக்கணுங்க, தரமாக இருக்கணும், தேக்கு மரமாக இருக்கணும்.
தரமாக இருக்கணும். கரெக்டுங்களா? தேக்கு மரமாக இருக்கணும்.
ஆமாம், அதில் வந்து செஞ்சு கொடுக்கும் போதுங்க அதனோட வேல்யூவே தனியாக இருக்கும் சார்.
கரெக்டுங்களா? தனியாக இருக்கும். கரெக்டுங்களா சார்?
இது வரைக்கும் நீங்கள் வந்து ஆஃபர் சோஃபா பார்த்தீங்க. இப்போ பார்க்குறது எல்லாமே வந்து தேக்கு மரத்துலையான சுத்தமான தேக்கு மரத்துலான நிலம்பூர் தேக்கு மரத்திலான ப்ரீமியம் சோஃபாங்க, வித்தவுட் குஷன் மாடலுங்க. இந்த மாடல் வேறு பேர் வந்து பார்த்தீங்கன்னா டிராகன். பாருங்க, இந்த ரெண்டு டிராகன் மாடலுங்க.
டிராகன்
ஒரு ஆள் தூக்க முடியாது இந்த சோஃபாவை, ஒரு ஆள் தூக்க முடியாதுங்க.
வெயிட்டு
ஆமாங்க, அந்த அளவுக்கு மரம் வந்து கொடுத்து செஞ்சிருப்போம். நீங்கள் உட்காந்தீங்கன்னா பாருங்க, ஹேண்டில் பாருங்க, ஹேண்டில் பாருங்க எவ்வளோ திக்னஸ்.
குஷன் இல்லாமல் உட்காந்தாவே அந்த கம்ஃபர்ட் கிடைக்குங்களா?
ஆமாங்க, ஹேண்டில் பாருங்க எவ்வளோ திக்னஸ் கொடுத்துருக்கோன்னு பாருங்க.
என்ன கொடுத்துருக்கீங்க?
பாலிஷ் வந்து லைட்டாக தான் பண்ணியிருப்போம். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா வீட்டில் போடும்போதுங்க உங்களுக்கு வந்து ப்ரீமியம் ரிச் லுக்காக இருக்குங்க உங்களுக்கு.
ரிச் லுக்காக இருக்கும். கரெக்டுங்களா?
இது பாருங்க, இது வந்து பார்த்தீங்கன்னா ரோலக்ஸ். இங்கே பாருங்க, ரவுண்ட் ரவுண்டாக கொடுத்துருப்போம்.
ரோலெக்ஸ். ஆஹா, ஓ, அந்த மாடல் கேசினோ.
இது பாருங்க சார், இந்த கார்விங் பாருங்க, இது பாருங்க ரவுண்ட் ரவுண்டாக இருக்கும். போடும்போது நல்லா கிளாசிக்காக இருக்கும். பாருங்க இந்த ரவுண்டு இதெல்லாம் இப்போ புதுசாக டிசைனில் கொண்டு வந்திருக்கோம் நாங்கள்.
ஸோ இதெல்லாம் குஷனே இல்லாமல் உட்கார்றது. கரெக்டுங்களா?
சார் குஷன் இல்லாமல் உட்கார்ந்தா தான் உங்களுக்கு வந்து ஹீட் வராது.
ஹீட் வராது. கரெக்டுங்களா? மெயினாக
ரெண்டாவதுங்க, வீடு வந்து பார்த்தீங்கன்னா ரிச்சாக எடுத்து கொடுக்கும்.
எடுத்து கொடுங்க. கரெக்டுங்களா?
ஆமாம், இப்போ நிறைய பேர் கேட்குறீங்க பாருங்க, இந்த வீடியோவில் வந்து நீங்கள் பார்த்துக்குங்க, இதை பார்த்துட்டு எனக்கு ஸ்க்ரீன்ஷாட் பண்ணுங்க.
ஸ்க்ரீன்ஷாட் எடுத்தீங்கன்னா போதும், அவர் வாங்கிடுவாரு.
ஆமாம், இது பாருங்க, இது பாருங்க, காதல், காதல் மரத்துலேயே காதலுங்க.
இதென்ன காதலா?
ஆமாம், தேக்கு மரத்தில். இப்போ நீங்கள் அந்த ஃபர்ஸ்ட் சோஃபா பார்த்தீங்களா, அதை விட நல்லா வெயிட் ரொம்ப, இது அதை விட வெயிட் ஜாஸ்தியாக இருக்குங்க.
ஓ, இது அதை விட வெயிட்டு கொஞ்சம் தம் கட்டி தான் தூக்குறீங்க, பார்த்தாலே தெரியுது.
ஆமாம், பாருங்க கார்விங் பாருங்க, இங்கிருந்து கொடுத்துருப்போம் கார்விங்க. இந்த ஒரு ரவுண்டுங்க, இந்த திக்னஸ் பாருங்க, திக்னஸ் பார்த்தீங்கன்னா 1.25 இன்ச்சு பக்கமாக கொடுத்துருப்போங்க.
பெரிய நல்ல ஒரு திக்னஸாக கொடுத்துருக்காங்க.
ஆமாம்
ஸோ இதுவுமே ஃபுல் அண்ட் ஃபுல்லாக ரா வுட்டில் உட்கார்றதா. அதே மாதிரி இது என்ன சார்?
ஆமாங்க சார். இது வந்து பார்த்தீங்கன்னா யானை கொம்புங்க சார், யானை தந்தம்.
யானை கொம்பு இருக்கட்டும், ஆனால் இதென்ன சீட்டர் ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. 3+1+1 இல்லாமல் 3+2ஆ
இது வந்து 3+2ங்க. இல்லை 3+1+1 வேணாலும் நம்ம கொடுத்துடலாம்.
பண்ணுங்க. ஆனால் இது நல்லா இருக்குது. 3+2ஆ இருக்கிறது நல்லா இருக்குது.
ஆமாம், இல்லை எனக்கு இது வேண்டாம், இந்த இடத்துல குஷன் வேணும்னாலும் நான் பண்ணி கொடுத்துருவோம்.
குஷன் வேணாலும் பண்ணி கொடுத்துடலாம். கரெக்டுங்களா?
ஆமாம், இப்போ சார் இந்த மாடல் எல்லாமே நம்ம வந்து கார்னரும் பண்ணித்தரோம்.
ஓ, இப்போ இதே மாடல் இதே டிசைனாக கார்னர் வேணும்னு கேட்டாலும் நம்ம பண்ணி கொடுக்கலாம்.
கார்னர் வேணாலும் பண்ணித்தரோம்.
சூப்பராக இருக்குங்க. ஒவ்வொரு மாடலுமே பாருங்கள், பயங்கர லுக்காக இருக்குது.
ஆமாம், கார்னர் வேணாலும் பண்ணிக்கலாங்க. இது பாருங்க, இது வந்து பார்த்தீங்கன்னா மயூகம்னு சொல்லிட்டுங்க.
மயூகம்
இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆஃப் ரவுண்டு ஃபுல் ரவுண்டு வச்சு தரோம்.
ஒரு சக்கரா மாதிரி. கரெக்டுங்களா?
சக்கரைங்க. இதில் வந்து ஃபுல் சக்கரை வச்சு தரோங்க. இந்த மாதிரியும் பண்ணி தரோம். இது எல்லாமே குஷன் நீங்கள் எடுத்துக்கலாம் வெளியே.
ஓ, ஆனால் குஷன் நல்லா குவாலிட்டியான இதுதான் போட்டிருக்கீங்க.
எல்லாமே ப்ரீமியம் குவாலிட்டிங்க சார் எல்லாமே.
இது சார், இது வந்து தொட்டிங்க சார், தண்ணி தொட்டி இருக்கு இல்லைங்களா?
இது என்ன சார், ஏதோ ஒரு போட்டு மாதிரி இருக்கு. தண்ணி தொட்டியா?
தண்ணி தொட்டி மாடல் இது.
உண்மையாகவே அந்த மாதிரி தாங்க இருக்குது லுக்கு.
ஆமாம் ஆமாம்.
தண்ணி தொட்டி மாதிரி இருக்குது அந்த லுக் வைஸு. அந்த மாதிரி ஒரு சோஃபா வச்சுருக்காங்க. அதே மாதிரி இது பாருங்க.
இது பாருங்க, இது மீன் வாலை வந்து கட் பண்ணி போட்ட மாதிரி இருக்குங்க.
எப்படி சார், எப்படி சார்?
மீன் வால் இருக்கு இல்லைங்களா, மீன் வால் மட்டும் கட் பண்ணி போட்ட மாதிரி இருக்கும்
ஆமாம் ஆமாங்க, டிசைன் அப்படி தான் இருக்குது. எப்படி சார் இதெல்லாம் பண்ணுறீங்க ஆக்சுவலாக எல்லாமே?
சார். இது எல்லாமே நம்மகிட்ட கைதேர்ந்த வந்து கார்பெண்டர்ஸ் வந்து இருக்காங்க.
அதாவது இதெல்லாம் ஹேண்ட் ஒர்க்கு.
இதெல்லாம் ஹேண்ட் ஒர்க்கு.
அப்பா எப்படி என்ன கொண்டு வர முடியாது கரெக்டுங்களா?
இப்போ நீங்கள் வந்து மிஷினில் வந்து இதெல்லாம் வந்து இந்த அளவுக்கு திக்னஸில் வந்து பாலிஷ் பண்ண முடியாது.
அதே மாதிரி இது பாருங்க, சைக்கிள் டயரு, மீன் வாள், என்னென்ன என்னென்ன சொல்கிறாரு பாருங்க.
இது வந்து பார்த்தீங்கன்னா சைக்கிள் டயர் மாதிரியே இருக்குங்க. ஆமாம் ஆமாம்
ஸோ இதெல்லாம் இப்போ இந்த குஷன் கலருக்கு பதிலாக வேறு குஷன் வேணும் எல்லாம் பண்ணி தரலாம் கரெக்டுங்களா?
சார், இதெல்லாம் வந்து உங்களுக்கு என்ன கலர் வேணாலும் நம்ம பண்ணிக்கலாங்க. உங்களுக்கு குஷன் கலர் பொறுத்தவரை நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணுங்கள், நான் வந்து உங்களுக்கு வந்து குஷன் சாம்பிள் அனுப்புகிறேன்.
பண்ணிக்கலாம் கரெக்டுங்களா?
அதில் எந்த கலர் வேணாலும் நாங்கள் கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம்.
பண்ணி கொடுத்துடலாம் கரெக்டுங்களா? அதே மாதிரி இது என்ன சார்?
மெயின் வந்து நம்மகிட்ட கஸ்டமைஸ் தான். இது வந்து டைட்டானிக்னு சொல்லிட்டுங்க சார்.
டைட்டானிக் பேர் வச்சிட்டீங்க.
அந்த கடிகார முள்ளு மாதிரியே இருக்கும். அதை எடுத்துக்கலாம்.
ஸோ இது ரிமூவ் பண்ணிக்கலாம்,
நீங்கள் ஒரு 10 வருஷம் கழிச்சுட்டு குஷன் மாற்றணும்னா ஈஸியாக மாற்றிக்கலாம். அது நீங்கள் எங்கே வேணால் மாற்றிக்கலாம்.
கொடுத்துக்கலாம் கரெக்டுங்களா? சார் இப்போ நிறையா எல்லாமே ஒரே விட்டு தானே பொறி காமிச்சது.
சார் இது எல்லாமே தேக்கு தான் நம்மகிட்ட இந்த.
என்ன தேக்கு சார் ஆக்சுவலாக? அது எப்படி சொல்கிறீங்க?
சார் இது வந்து நிலம்பூர் தேக்கு.
கேரளா நிலம்பூர் தேக்கு ஒரிஜினல் கரெக்டுங்களா?
நிலம்பூர் தேக்கு, ஆமாம், ஒரிஜினல் நிலம்பூர் தேக்கில் வந்து பண்ணதுங்க.
Super sir. அதே மாதிரி இது பாருங்க,
இது பாருங்க, இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஹேண்டில் வந்து இங்கே வந்து குஷன் கொடுத்துருப்போம்.
இதெல்லாம் கொஞ்சம் புதுசாக வந்திருக்கு டிசைன் ஆட்டிருக்கு இப்போ.
ஆமாங்க சார், இது ஷட்டர் மாடல்னு சொல்லுவாங்க சார்.
ஷட்டர் மாடல். ஆஹா, ஓ ஒரு பேர் வச்சுட்டீங்க கரெக்டுங்களா?
ஷாப்போட ஷட்டர் மாதிரியே இருக்கும். ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஷட்டர் டிசைன் மாடல். அதே மாதிரி இது பாருங்க, மேங்கோவா?
இது வந்து மேங்கோங்க சார், மேங்கோ மாடல். இந்த ஷேப் வந்து மேங்கோ மாதிரி இருக்கும்.
ஆமாங்க, மாம்பழம் மாதிரி இருக்குது.
ஆமாம் ஆமாம்.
பாருங்க, ஏகப்பட்ட மாடல்ஸ் இருக்குது, டிசைன்ஸ் இருக்குது.
இது வந்து பார்த்தீங்கன்னா விண்டோ மாடலுங்க.
விண்டோ மாடல், விண்டோ டைப்பில் இருக்கும் கரெக்டுங்களா?
ஆமாங்க, விண்டோ டைப்பில் இருக்கும். இது போக நம்மகிட்ட ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் இருக்குங்க சார்.
சூப்பர் ப்ரோ.
நீங்கள் ஃபோன் பண்ணுங்கள், வாட்ஸ்அப் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு மாடல் அனுப்புகிறேன். எனி டிசைன் எனி கலர் வந்து கஸ்டமைஸ் பண்ணி தரலாங்க சார். இப்போ பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ பார்க்குற அந்த அதிர்ஷ்டசாலியாக இருந்தாலும் பரவாயில்லைங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஆஃபரில் கொடுக்குறேங்க. ஒரு ரெண்டு 2 சீட்டுங்க, ஒரு சிங்கிள் சீட்டு, ஒரு கார்னர், வெறும் 19,999 ரூபா.
ஆஃபர் இல்லையா? கார்னர்
இது வந்து ஒரு செட்டு தாங்க சார், ஒரு செட்டு மட்டும்தான்.
இது இவ்வளோ பெரிய கார்னருங்களா? ஒன்று தான் இருக்குது.
அடுத்து இது வந்து 25,000 ரூபாங்க, ஒரே ஒரு செட்டு. நீங்கள் கால் பண்ணுங்க, யாருக்கு வேணுங்கிறது நீங்கள் வந்து முடிவு பண்ணிக்கோங்க.
ஸோ இதுக்கப்புறம் வேறு பீஸ் இருந்தாலும் இந்த ப்ரைஸ்க்கு வராது, ஒரே பீஸ் தான் இருக்குது.
வராது. 25,000 ரூபா ஒரே பீஸ் 20,000.
ஓப்பனாக சொல்லிடுறீங்க, பரவாயில்ல.
ஆமாம்.
அதாவது 20,000 ரூபாய்க்கு இவ்வளோ பெரிய கார்னருங்க, உண்மையாகவே பயங்கரமாக இருக்குங்க, பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ இந்த ஒரு பீஸ் தான் இருக்குது. இல்லை இப்போ இந்த பீஸ் போயிடுச்சு எனக்கு, ஆனால் இது மாதிரி வேறு வேணும்னு எதிர்பார்த்தா அவங்களுக்கு என்ன ரேட் வருதுங்க இது?
25,000 ரூபா.
25,000 ரூபா.
ஆமாம் ஆமாம்
இது ஒரு கிளியரன்ஸ் சேல் மாதிரி கரெக்டுங்களா? ஸோ இல்லை இந்த மாதிரி வுட்டில் வந்து கார்னரில் எடுத்துட்டோம்னா சார் எப்படி சார் பண்ணி தரீங்க?
சார். இது வந்து பார்த்தீங்கன்னா தேக்கு மரத்துலேயே வந்து கார்னருங்க. பாருங்க, இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா சக்கரை மாதிரி வச்சு கொடுத்துருப்போம்.
தேக்கு மரத்துல. ஓ, இங்கே பாருங்க டிசைன் இருக்குது, சூப்பருங்க.
இது வந்து சக்கரை மாதிரி வச்சு கொடுத்துருப்போம். இந்த குஷனெல்லாம் நீங்கள் எடுத்துக்கலாம்.
ஓ, ரிமூவல் குஷன் தானா?
ஆமாங்க, இது வந்து லெதர், ஆர்டிஃபிஷியல் லெதரில் பண்ணதுங்க.
Artificial leather.
பாருங்க, இந்த குஷன்லாம் அவ்வளோ சீக்கிரம் நீங்கள் வந்து.
ஆமாங்க, டச் பண்ணவே ஒரு மாதிரி ஃபீலாக இருக்குது, சூப்பராக இருக்குண்ணா.
ஆமாங்க
அது இல்லை இதில் வந்து பேசிக்காக எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கார்னர் சோஃபா வேணும், அது என்ன ப்ரைஸில் கொடுத்துட்ருக்கீங்க சார்?
சார். பேசிக் வந்து பார்த்தீங்கன்னா பாருங்க சார், இந்த மாதிரி இருக்குங்க.
ஓகே,
ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் 22,000 ரூபா தான்.
22,000 ரூபாய் கார்னர் சோஃபா.
ஆமாங்க மது சார்.
ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும்
இது வந்து பார்த்தீங்கன்னா வெறும் 22,000 ரூபா தான். இதே தேக்கில் எடுத்தீங்கன்னா வெறும் 32,000 ரூபா தான்.
இவ்வளோ பெரிய கார்னர். அப்படியே ஒரு 10,000 ரூபா தான் டிஃப்ரென்ஸ் கரெக்டுங்களா?
10,000 ரூபா தான் டிஃப்ரெண்ட்டுங்க.
அப்படியே வந்தாலும் நோட் பண்ண சார், இதெல்லாம் திவானுங்களா? ஆக்சுவலாக
ஆமாங்க சார். இது வந்து பார்த்தீங்கன்னா 4 பேர் உட்காந்துக்கலாங்க சார்.
சொன்ன மாதிரி ரொம்ப பெருசாக இருக்குது. இல்லை அதான் டவுட் எனக்கு தீபாவளின்னு கேட்டேன்.
4 பேர் தாராளமாக கப்பல் மாதிரி நீங்கள் கப்பலை வந்து வீட்டில் போட்டு வச்ச மாதிரி வந்து உட்காந்துக்கலாங்க.
ரொம்ப பெருசாக இருக்குது ஆக்சுவலாக.
ஆமாம், நீங்கள் இதனோட கான்செப்ட் என்னன்னு கேட்டிங்கன்னா சோஃபாவில் வெறும் உட்கார மட்டும் தான் முடியும்.
ஆமாம், படுத்துக்கலாம்.
இதில் நீங்கள் வந்து படுத்துக்கலாம், சாஞ்சிக்கலாம். பாருங்க, இந்த மாதிரி சாஞ்சிக்கலாம்.
ஆஹா, எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்க.
ஆமாம், 4 பேர் தாராளமாக உட்காரலாங்க
4 பேர் தாராளமாக வரலாம். இதே மாதிரி குஷன் சோஃபா இது ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்களே.
சார். இது வந்து ஆஃபரில் கொடுத்துருக்குங்க சார்.
ஆஹா, இது ஒரு ஆஃபருங்களா?
இதோட ஃபுல் செட்டு வந்து பார்த்தீங்கன்னா 32,000 ரூபா. அதே மாதிரி இது வந்து பார்த்தீங்கன்னா கிளியரன்ஸ் சேலுங்க. இது யாருக்கு வேணாலும் கேட்டுக்கலாங்க.
கிளியரன்ஸ் இல்லை.
வெறும் 25,000 ரூபா தான்.
25,000 ரூபாய்க்கு அது 3 + 1 + 1 single seater கரெக்டுங்களா?
3 சீட்ரு, 2 சிங்கிள் சீட்ரு. அது யாருக்கு வேணுங்கிறது நீங்கள் முடிவு பண்ணிக்கோங்க.
ஸோ இந்த ஒரு ஆஃபர் இருக்குது, இந்த ஒரு ஆஃபர் இருக்குது. வேணுங்கிற வீடியோ பார்த்துட்டு இருக்க சர்ப்ரைஸும் சொல்கிறாரு.
இந்த ஒரு சோஃபாக்கு தாங்க சார். அடுத்து ஆர்டர் கொடுத்தீங்கன்னா 32,000 ரூபா அது.
அதான் ஒரே பீஸ். அதுதான்
பாருங்க, லெக் பாருங்க, ஸ்டீலில் கொடுத்துருப்போம்.
ஒரு மாதிரி டிசைன்லாம் நல்லா இருக்குங்க ஆக்சுவலாக. ரொம்ப ப்ரீமியமாக இருக்குது பார்க்கும்போது, போட்டாவே பயங்கர ப்ரீமியமாக இருக்குது.
ஆமாம்,
அது மாதிரி சின்ன சின்ன மாதிரி டீப்பாய், அதெல்லாம் டீப்பாயில் என்ன ரேட் சார் கொடுத்துட்ருக்கீங்க?
டீபாயெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் 1500 ரூபா வந்துருக்குங்க சார்.
அதாவது மாதிரி சைக்கிள் வண்டி, ஒரு சைக்கிள் இருக்குது பாருங்க.
சைக்கிள் டீபாய்ங்க பாருங்க, இதெல்லாம் வந்து வெறும் 1500 ரூபா தான் வருங்க.
ஸோ இந்த மாதிரி டீப்பாயில் 1500.
ஆமாங்க,
இதெல்லாம் இந்த மாதிரி எடுத்துட்டா ஃபுல் வீட்டில் போனால் என்ன சார்?
இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கொஞ்சம் ப்ரைஸ் ஜாஸ்தி வரும். கால் பண்ண சொல்லுங்கள் சார்.
சார் சார் இப்போ இதுக்கு மேலே கிளாஸ் போட்டு தரது எல்லாமே நீங்களே பண்ணி கொடுத்துருவீங்களா?
எல்லாமே கிளாஸ்லேருந்து எல்லாமே நம்ம பண்ணி கொடுத்துருவோங்க சார்.
பண்ணி கொடுத்துடலாம் கரெக்டாக.
இப்போ நம்ம பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா டைனிங் டேபிளுங்க. டைனிங் டேபிளில் 4 சீட்ரு, 6 சீட்ரு, 8 சீட்ரு எது வேணாலும் நம்ம பண்ணிக்கலாங்க. டிசைன் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம கையில் இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இந்த சிஎன்சி மாடல் இருக்குங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா கிளாஸ் டாப்புங்க. மேலே வந்து கிளாஸ் கொடுத்துருவோம். 6க்கு 3 சைஸுங்க. அதில் 6 சேர் வந்துடும். அதில் வந்து 4 சேர் வருங்க. இது பார்த்தீங்கன்னா 6க்கு 3.5ங்க. 6க்கு 3.5 பண்ணிக்கலாம். இல்லை 8க்கு 4 வேணாலும் பண்ணிக்கலாம். 8க்கு 3.5 பண்ணிக்கலாம். 8க்கு 3 பண்ணலாம். எனி சைஸ் எனி டிசைனுங்க. தேக்கு மரத்தில் வேணுமா, அக்கேசிய மரத்தில் வேணுமா, ஃபோன் பண்ணுங்கள், வாட்ஸ்அப் பண்ணுங்கள், கேட்லாக் அனுப்புகிறேன், செலக்ட் பண்ணுங்கள். 15 நாள் டைமுங்க கஸ்டமைஸ் பண்ணுறதுக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா oval shape 6 seater carving, கீழே குஷன் வேணாலும் வச்சு தரலாங்க. இதில் வந்து 6 சீட் இருக்குது, 4 சீட் இருக்குது. அதே மாதிரி இதுவெல்லாம் இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செக்குடு டிசைனுங்க. இது பாருங்கள், செக்குடு செக்குடாக வரும். சேரு செக்குடுலாம் வந்துடும் உங்களுக்கு சார். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இடம் அப்பார்ட்மெண்ட்டு அப்படிங்கிறவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா 4க்கு 2.5 இருக்குது, 3க்கு 3 இருக்குது, 4க்கு 3 இருக்குது. எனி சைஸுங்க, எனி சைஸு சேர் உள்ளேயே வந்து காம்பேக்டாக போகிற மாதிரி இருக்குங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மலேசியன் ரப்பர் வுட்டில் பண்ணியிருக்கோம். இது வந்து மார்பிள் டாப்புங்க.
அடுத்து சார்,
இந்த டைனிங் டேபிள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பிளாக் கிளாஸ் போட்டிருக்கோம். பிளாக் கிளாஸ்ங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நல்லா ஐ பாலிஷ் மாதிரி பண்ணியிருப்போம். 4 சேர் கொடுத்துருக்கோம். இந்த சேருக்கு வந்து கீழே குஷன் இருக்குங்க.
ஓ குஷனோட வந்துருக்கு கரெக்டுங்களா?
ஆமாம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இதில் ஒயிட் கிளாஸ் வேணாலும் பண்ணிக்கலாங்க. இல்லை எனக்கு வந்து கிளாஸே வேண்டாம், எனக்கு வந்து பியூர் வந்து சாலிட் வுட்டில் வேணும் அப்படின்னாலும் இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சாலிட் வுட் ரப்பர் வுட் ட்ரீட்டடுங்க.
அதான் சார் ஆக்சுவலாக இது ரப்பர் வுட்டு கரெக்டுங்களா?
ட்ரீட்டட். ஆமாம் சார், ரப்பர் வுட்டு மட்டும் கிடையாதுங்க.
நார்மல் வுட்டு கிடையாதுங்க
தேக்கு மரத்தில் வேணாலும் பண்ணிக்கலாம், அக்கேசிய மரத்தில் வேணாலும் பண்ணிக்கலாம், எந்த மரத்தில் வேணாலும் நம்ம பண்ணித்தர தயாராக இருக்கு
சார். வந்தோன்னா இன்னொன்று நோட் பண்ண சார், அதாவது வுட்டன்லேயே ஃபுல் அண்ட் ஃபுல்லாக அந்த மாதிரி சின்ன ட்ரெஸ்ஸிங் டேபிள் அதெல்லாமே பண்ணி வச்சிருக்கீங்க. அதெல்லாம் என்ன சார் மாடலு?
சார். ஆமாம் சார், பாருங்க, இது வந்து பார்த்தீங்கன்னா மகாகனி மரத்தில் பாருங்க, ஒரு டிராயர் ஒரு டோருங்க, ட்ரெஸ்ஸிங் டேபிள். இதில் வந்து பார்த்தீங்கன்னா பவுட்ரு இந்த மாதிரி வந்து சின்ன சின்ன திங்ஸ் எல்லாம் வச்சுக்கலாம் நீங்கள்.
அது
அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தேக்க மரத்தில் அலமாரிங்க. தேக்க மரத்தில் அலமாரி என்னன்னு கேட்டிங்கன்னா இதெல்லாம் வந்து வந்து மறந்துட்டோம் நம்ம. பார்த்தீங்கன்னா தேக்கு மரத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்கோம்.
பாருங்க, எல்லாம் ரெண்டு டிராயரோட கொடுத்துருக்குங்க.
ஃபுல் அண்ட் ஃபுல்லாக டீ கூட, கரெக்டுங்களா?
எல்லாம் உள்ள முதல் கொண்ட ஃப்ளைவுட் கிடையாதுங்க, எல்லாமே வந்து தேக்கு மரங்க.
தேக்கு மரம் தான், கரெக்டுங்களா சார்? நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், ஃபுல் அண்ட் ஃபுல்லாக டீ குட்லேயே செஞ்ச ஒரு அலமாரி
ஆமாங்க. இது பாருங்க, இதை சின்ன சின்ன பால்ஸ் மாதிரி கொடுத்துருப்போம். சின்ன சின்ன பால்ஸ்.
சார். எத்தனை மாடல் சார்?
இதில் 4 டோருங்க, 4 டோரு, 2 டிராயரு, 2 டோருங்க.
ஓகே,
எல்லாம் தேக்கு மரம். உங்களுக்கு எனி டிசைன் கஸ்டமைஸ், எந்த டிசைன் வேணால் சொல்லுங்கள்.
தேக்கு மரம்
கிட்டத்தட்ட அலமாரியில் மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா எங்கிட்ட 100க்கு மேற்பட்ட டிசைன்ஸ் வந்து இருக்குது.
டிசைன்ஸ் இருக்குது, கரெக்டுங்களா சார்?
இது பார்த்தீங்கன்னா ஒரு ஃப்ளவர் மாதிரி கொடுத்துருப்போம். இங்கே ஒரு மிரர் கொடுத்துருக்கோம்.
ஃப்ளவர் டிசைன் சார்.
உள்ளே பாருங்கள், உள்ளே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா தேக்கு மரம் தான் இருக்கும்.
எத்தனை மாடல்ஸுங்க சொன்ன மாதிரி.
ஆமாம், எந்த மாடல் வேணாலும் சொல்லுங்கள், பண்ணிக்கலாங்க. அடுத்து இது வந்து 3 டோருங்க. 3 டோரில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிம்பிள் டிசைன்.
3 டோர்
இல்லை எனக்கு கார்விங் வேணாலும் கார்விங் பண்ணிக்கலாம்.
ப்ளைனாக. ஆ
இல்லை எனக்கு 4 டோர் வேணால் 4 டோர் பண்ணிக்கலாம். 5 டோர், 6 டோர், எனி எத்தனை டோர் வேணாலும் நம்ம ஜாயின் பண்ணி போயிட்டே இருக்கலாம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு கிளாசிக் லைன்ஸ் மாதிரி கொடுத்துருப்பாங்க.
ஓ, டிஃப்ரென்ஸாக
ஒரு நல்லா இது எனக்கு ஃபாஸ்ட் மூவிங் ப்ராடக்ட்டுங்க.
உண்மையாக பார்க்கவே டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, நல்லா இருக்குது.
ஆமாம் ஆமாம், எல்லாம் பியூர். இது 4 அடி அகலம் இருக்குங்க, 6.5 அடி உயரம் இருக்கும்.
4 அடி வரும், 6 அடி உயரம் இருக்கும், கரெக்டுங்களா?
இதெல்லாம் வந்து 5 அடி இருக்குங்க.
5 அடி இருக்கும், கரெக்டுங்களா சார்?
ஆமாங்க, எனி டிசைனுங்க. ஃபோன் பண்ணுங்கள், வாட்ஸ்அப் பண்ணுங்க, டிசைன் அனுப்புகிறேன். 15 நாள் 20 நாள் டைம் கொடுங்க, நான் பண்ணி தந்துடுறேன்.
வீடியோட ஃபைனலாக கண்டுங்க. வீடியோ ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக பார்த்துருப்பீங்க. இது போக உங்களுக்கு வேறு டவுட் குரிஸ் இருந்தாலும் சரி, உங்களோட கான்டாக்ட் டீடைல்ஸ் எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். மறக்காம செக் பண்ணி பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோ. ஏதோ டிஃப்ரெண்டான வீடியோ சந்திக்கிறேன். அண்டில் டாடா.